இன்னைக்கு இருக்கிற செம ட்ரெண்ட்ல மாரத்தானும் ஒண்ணு. இது வெறும் running மட்டும் இல்லாம உங்க உடல் மற்றும் உடற்தகுதியை வச்சு கடக்கிற ஒரு அற்புதமான சாதனை. இந்த Marathon ஒருத்தர் எடுத்தோன்னு ஓடிட முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முடியாது. சராசரியா 16 வாரம் பயிற்சி எடுத்தா மட்டும்தான் ஓட முடியும். சரியான உடற்தகுதியும் உடற்பயிற்சியும் ரொம்ப அவசியம். தொடக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஓடி பயிற்சி எடுத்து ஒரு நாளைக்கு 10ல இருந்து 15 கிலோமீட்டர் ஓடி பயிற்சி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. படிப்படியா பயிற்சி எடுத்து உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிட்டா இதை ஈஸியா கடந்து சாதனை பண்ண முடியும்.
என் பேர் குமாரவேல். நான் வந்து சென்னை ரன்னர்ஸ் டி நகர் சாப்டர் கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். இப்போ நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து இதில் உட்காந்து, சேரில் உட்காந்து வேலை பார்க்குறோம், நம்ம ட்ரைவ் பண்ணுறோம். அந்த இதனால் வந்து நிறைய பிரச்சனைகள், மூட்டு வலி, முதுகு வலி, அந்த மாதிரி. ஒன்ஸ் நம்ம இந்த running ஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம நல்லா தூங்கி எந்திரிக்க முடியும், ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற கண்டிஷன் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுது, digestion system, entire body system will work better when you start running.
மாரத்தான்ல பல வகை இருக்கு. 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஹாஃப் Marathon, 42 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஃபுல் Marathon, 50ல இருந்து 100 கிலோமீட்டருக்கு மேல ஓடுறது அல்ட்ரா Marathon, காட்டுப்பகுதியில ஓடுறது ட்ரையல் Marathon, அதுக்கும் மேல அயன்மேன். இதுக்கு எப்படி ஃபிட்னஸா தயார் பண்றதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. முன்னாடி இருக்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இப்போ இல்லை. ஒபிசிட்டி வந்து ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஃபுட் ஹேபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேர்ஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ரென்த் Training அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நார்மலாக நம்ம லைஃப்பில் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். Marathon running பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு Marathon ஏதாவது ஒன்று வருதுன்னா அன்னைக்கு போய் ரன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக Marathon டேக்காக ரன் பண்ணக்கூடாது, உங்களுக்காக நீங்கள் ரன் பண்ணணும். ஒரு Marathon நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மேரத்தானை என்னைக்கு நம்ம Marathon எத்தனை கிலோமீட்டர் ஓடுறோமோ அதுக்கான ஷெட்யூல் வச்சுட்டு ப்ராப்பர் ரன் பண்ணணும். Marathon ஓடும்போது நம்ம நினைக்கிறோம் எக்ஸசைஸ் வந்து ஃபேட் லாஸ் ஆகணும், ஃபேட் மட்டும் லாஸ் ஆகுது, மசிலும் லாஸ் ஆகும். ஸோ அந்த மசிலை எப்படி நம்ம கெயின் பண்ணுறதுன்னா நேச்சுரலான ப்ரோட்டீன்ஸை நம்ம நல்லா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரென்த் Training பண்ணணும். ஸ்குவாட்டு, புஷ்அப்ஸு அந்த மாதிரி proper strength training weekly twice பண்ணணும். அது மட்டும் பண்ணால் பத்தாது, ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். நம்ம பாடியை நல்லா மசிலை ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் இருக்கலாம்.
நிறைய பேர் ஃபிட்னஸ்னால் ரொம்ப பாடி தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறதும் சேர்ந்தே ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நான் சொல்லலாம். ஸோ நான் பர்சனலாக அதை வந்து நான் நிறையவே உணர்ந்தேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா marathon ரேசஸ் நான்லாம் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்கல 10 கிலோமீட்டர்ஸ் 15 கிலோமீட்டர்ஸ் ஓடுவேன் அப்படிங்கிறது. பட் இது ஒரே நாளில் நடக்கிறது கிடையாது. பட் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் நாள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோமீட்டர் இன்க்ரீஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு தனியாலாம் என்னால் பண்ண முடியாது. ஸோ இது வந்து எக்ஸாக்ட்லி சொல்லப்போனால் ஒரு டீம் ஒர்க்.
என்னோடய வெயிட் வந்து 2 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 97 kgs இருந்தது. ஸோ டாக்டர் அட்வைஸ் பண்ணது வந்து running. So I join here in 2014 marathon join பண்ணேன். ஜாயின் பண்ண கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. சரி சும்மா ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அது வந்து அப்படியே பிடிச்சி போயிடுச்சு, பேஷன் ஆகிடுச்சு.
நான் running ஜாயின் பண்ணி ஒரு 4 months ஆகுது. I still remember நான் ஃபர்ஸ்ட் டே வந்தப்போ எனக்கு வந்து ஒரு 100 மீட்டர்ஸ் கூட I couldn't run without gasping or breathlessness வராமல் I couldn't do it. But then today I'm like so happy and proudly telling that நான் ஒரு 10K marathon வந்து ஒரு at a very good pace complete பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் running பண்ணுறீங்கன்னா it is not only about running, it's about your strength training, your muscle strength, everything together. On the whole you develop your running skills and all.
குறைஞ்சபட்சம் டெய்லி பச்சை சம்மந்தப்பட்ட காய்கறி, அது எதுவாக வேணால் இருக்கட்டும், டெய்லி நீங்கள் லஞ்சில் வந்து பச்சை சம்மந்தப்பட்ட உங்க குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும்.